அருள்மிகு சிவகுருநாதசுவாமி திருக்கோவில், சிவபுரம். இறைவன் திருப்பெயர் சிவபுரநாதர், பிரம்மபுரிநாதர். இறைவியார் திருப்பெயர் சிங்காரவல்லி பெரியநாயகி. தலமரம் செண்பகம். தீர்த்தம் சந்திர புஷ்கரணி சுந்தர தீர்த்தம். வழிபட்டோர் குபேரன், ராவணன், அக்னி, திருமால், திருமகள். தேவார பாடல்கள் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர். தல வரலாறு. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது நூற்றி முப்பதாவது தேவார தலமாகும். சிவபுரம் என்று சிவபெருமானின் நாமத்தினை கொண்டு அழைக்கப்படும் சிறப்பினை பெற்ற ஒரே தலம் இதுவே ஆகும். சிவாலயங்களில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடிய சிறப்புமிக்க தலம் இது ஒன்றே ஆகும். ஆலய அமைப்பு. கிழக்கு நோக்கி உள்ள இந்த ஆலயம் ஒரு ஐந்து நிலை ராஜகோபுரத்தையும் இரண்டு பிரகாரங்களையும் உடையதாகவும் அமைந்துள்ளது. ராஜகோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் உள்ளே இரண்டாவது பிரகாரத்தில் கொடிமரத்தையும் கொடிமர விநாயகரையும் காணலாம். இந்த பிரகாரத்தின் வலதுபுறம் பைரவர் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. மூன்று நிலை உள்ள இரண்டாவது கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றவுடன் முதல் பரிகாரம் உள்ளது. மூன்று நிலை உள்ள இரண்டாவது கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றவுடன் முதல் பிரகாரம் உள்ளது. உட்கோபுரத்தில் உட்சுவரில் சந்நிதியை பார்த்தவாறு சூரிய சந்திரரின் உருவங்கள் உள்ளன. எதிரே முன்மண்டபம், அதன் பின் இறைவன் கருவறையில் கிழக்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். மூலவர் கம்பீரமான சற்று பெரிய சிவலிங்க திருமேனி. இவர் மகாவிஷ்ணுவால் பூஜிக்கப்பட்டவர். இங்கு சித்திரை மாதம் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் சூரியனின் ஒளி சுவாமி மீது விழுகிறது. கோஷ்ட தெய்வங்களாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் சுவரில் இத்தல வரலாறாகிய திருமால் வெண்பன்றியாக இருந்து சிவனை வழிபட்ட சிற்பம் உள்ளது.
இந்த நிகழ்ச்சியை அப்பர் பெருமான் இத்தலத்து திருத்தாண்டகத்தில் பாராவன்கான் என்று தொடங்கும் பாடலில் பிறையீற்று வெள்ளைப்பன்றி பிரியாது பல நாளும் வழிபட்டேத்தும் சீரவன்கான் என்று பாடியுள்ளார். முன் மண்டபத்தில் தெற்கு நோக்கி அம்பாள் சன்னதி அமைந்துள்ளது. இங்குள்ள நடராஜர் திருமேனி மிகவும் அழகானது. பாதுகாப்பு கருதி இப்போது திருவாரூர் சிவாலயத்தில் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது வேறொரு நடராஜ திருவுருவம் சிவகாமியுடன் எழுந்தருளுவித்து வழிபட்டு வரப்பெறுகின்றது. நடராஜ பெருமானுக்கு எதிரில் உள்ள நால்வர் சன்னதியில் பரவையாரும் இடம்பெற்றுள்ளார். வெளிப்பிரகாரத்தில் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பைரவர் விசேஷமான மூர்த்தி. இவருக்கு காலை சந்தி, அர்த்தசாமம் ஆகிய காலத்தில் அபிஷேகம் செய்து வடமாலை சாத்தி தயிர் சாதமும் கடலை உருண்டையும் நிவேதித்து தீராத நோய் தீரும் என்பது இன்றும் வழக்கத்தில் உள்ளது. இத்தலத்தில் கார்த்திகை மாதம் கோவிலுக்கு எதிரில் உள்ள சந்திர தீர்த்தத்தில் நீராடுவது சிறப்பாகும். குபேரன், ராவணன், அக்னி முதலானோர் இத்தல இறைவனை வழிபட்டுள்ளனர். சிறப்புக்கள்: குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இங்குள்ள அன்னைக்கு அபிஷேக ஆராதனை செய்து விரதமிருந்து பதினோரு வெள்ளிக்கிழமை அர்ச்சனை செய்தால் குழந்தை பேறு கிட்டும் என்பது தொன் நம்பிக்கை. அமைவிடம்: தமிழ்நாடு கும்பகோணம் திருவாரூர் சாலையில் சாக்கோட்டை என்ற இடத்திலிருந்து பிரிந்து செல்லும் ஒரு கிளைப்பாதையில் மூன்று கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். கும்பகோணத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.